ஒருத்தர் பேரண்ட், ஒருத்தர் அப்பா இருக்காருன்னா அவர் கேஷுவலாக சொல்லுவார், ஏய் என் பையன் ஒரு பையனுக்கு படிப்பு வரலடா, அவன் வந்து இதில் போட்டேன், அவன் வந்து எதை எடுத்தாலும் கடினமான உழைப்பாளி, அவனை வந்து வயலை பார்த்துக்க சொல்லிட்டேன், இவன் வந்து நல்லா உட்காந்த இடத்துல இருந்து அவ்வளோ வேலை நல்லா பார்ப்பான், அப்போ இவனை வந்து கணக்கு பார்க்க போட்டேன்.
ம் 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 ம்
இப்படி ஒரு தந்தை சொல்லுவார். படிப்பு வரலையா, வராத படிப்பை வரவை, அவன் கடினமான உழைப்பாளியா, அவனை வந்து அதை அவனை தூக்கி வேற எங்கேயாவது ஒரு ஃபீல்டில் போட்டு அவனை போட்டு உட்கார வச்சு. ஸோ இந்த அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வந்து பாடி டைப் பத்து பாடி டைப் இருக்காங்கன்னும் போது இவங்க இப்படி தான் இருப்பாங்கன்றத புரிதல் இல்லாததுனால தான் பெரிய நிறைய பிரச்சனை. புரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனையே கிடையாது.
இல்லை கரெக்ட். அதுதான் அதுதான் நான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு என்னன்னாக்கா, எனக்கே உங்ககிட்ட பேச பேச நிறைய புரிதல் ஆச்சு. நான் யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ மற்றவங்ககிட்ட எப்படி கிட்டத்தட்ட நானும் நல்ல பக்க மற்றவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். இப்போ நீங்கள் சொல்லும்போது இன்னும் கரெக்டாக நடந்தால் எனக்கு பிரச்சனையே இல்லையே.
ஆமாம், இப்போ நீங்கள் சிம்பிள், இப்போ ஒரு வாததேகி இருக்காருன்னு வைங்களேன், அவர்கிட்ட போயிட்டு ஏதோ ஒரு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கான ஒரு நன்கொடையோ ஏதோ ஒன்று கேட்க போறீங்கன்னு வைங்க, சும்மா எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன்.
ஆ
வாததேகி கையிலேருந்து ஒரு ரூபா கூட வராது, நீங்கள் போய் கேட்கவே வேணாம்.
ஓ
பித்த தேகின்னு வைங்களேன், இருக்கிறத அள்ளி கொடுத்துட்டு பேசாமல் போயிடுவார்.
ரொம்ப ஈஸியாக இருக்கு. ஓ ஓ
கபதேகின்னு வைங்களேன், அவருக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்கன்னா இந்த காரணத்துக்காக இதுக்காக வேணும், நான் உண்மையிலேயே இதை நன்மைக்கு தான் பயன்படுத்த போறேன்னு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா யோசித்து இவங்களுக்கு எவ்வளோ பண்ணலாம், அசஸ் பண்ணி இவ்வளோ பண்ணலாமா, இந்த அளவு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு லிமிட்டோட பண்ணுவார். அப்போது எல்லாமே இந்த பஞ்சபூதங்களோட தான்.
நீங்கள் சொல்கிறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கட அதான் நான் ஆரம்பித்த கேள்வி என்னென்னா, கேரளா இது மாதிரி போயிட்டு டாக்ஸின் பண்ணாமல் நீங்கள் ஒரு சென்டரை ஆரம்பித்து ஒரு சர்வீஸ் மாதிரி, ஏன்னா இன்றைக்கி கமர்ஷியல் ஆயிடுச்சு, எங்கே போனாலும் கமர்ஷியல் ஆயிடுச்சு.
ஆ
சர்வீஸ் மாதிரி நீங்கள் எனக்கு பார்த்தா நீங்கள் ஒன்றும் இப்போ பார்க்கும்போது இவ்வளோ நல்ல விஷயங்கள் பார்த்துட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஒரு அலட்டலோ ஒரு திமிரோ எதுவுமே உங்ககிட்ட இல்லை. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இது மாதிரி ஆளுங்க ஒரு பெரிய அளவில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி இது மாதிரி மக்களுக்கு சேவையாக ஒரு மினிமம் சார்ஜஸில் அவங்களுக்கு லைஃப் லாங் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணீங்கன்னா இதை விட ஒரு சந்தோஷம் யாருக்குமே கிடையாதுங்க.
நிச்சயமா. இப் இப்போ வந்து ரொம்ப
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்னாலே பயப்படுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க.
கட்டாயமா.
ஏன்னா அவங்களுடைய சார்ஜஸ், ஏன்னா அவங்கள சொல்லியும் தப்பு கிடையாதுங்க.
ம்
இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்து நடத்துனாங்கனாக்கா அந்த கரண்ட் பில்லாக இருக்கட்டும், சில மிஷினரி சார்ஜஸாக இருக்கும், எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு கமர்ஷியல் மயமாச்சு.
ம் கமர்ஷியல்.
எஸ்பெஷலி நம்ம நாடு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எமர்ஜென்சி டேப்லெட்னு சொல்லுவாங்க. அதாவது வாழ்க்கையில் அந்த டேப்லெட்டுக்கே டேக்ஸ் போட்டு வாழ் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி.
ஆமா,
அதுக்கெல்லாம் மக்கள் நாட்டில் இருக்கிறவங்க அதுக்கெல்லாம் டேக்ஸ் போட்டு, அதாவது அத்தியாவசிய முக்கியமான ஒரு விஷயங்கள், உயிர் காக்கும் சா சாப்பாடாக இருக்கட்டும், உயிர் காக்கும் மருந்தாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி சில விஷயங்களெல்லாம் கம்மி பண்ணிட்டு மக்களை சந்தோஷப்படுத்தணும். இப்போ உங்ககிட்ட இருக்கிற விஷயங்கள் பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்கள் மற்ற நாடு செய்தோ இல்லையோ, நீங்கள் செஞ்சீங்கன்னா இது மாதிரி விஷயங்கள் நான் சந்தோஷப்படுவேன், மக்களும் சந்தோஷப்படுவாங்க. அதுக்கு ப்ரூஃப் நானே நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட தீர்வு காண்டு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் ரொம்ப நிறைய இன்னும் நான் உங்ககிட்ட அனுப்பிச்ச ஃப்ரெண்ட்ஸும், என்னுடைய சர்க்கிளில் இருக்கவங்களையும், என்னோட ஒய்ஃபாக இருக்கட்டும், என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இது மாதிரி நிறைய மக்களும் ஹாப்பியாக இருக்காங்க. இன்னும் ஒரு ஸ்டேஜில் இருக்க மக்கள் இல்லாமல் பல பல மடங்கு மக்கள் உங்ககிட்ட வந்து சந்தோஷம், அதாவது உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை சரி பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு என்னோட ஆசைங்க.
நிச்சயமா. ஏன்னா உடலையும் மனதையும் ரொம்ப சாதாரணமாக சரி பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் இருக்கும்போது நம்ம ஏன் கஷ்டமான காம்ப்ளிகேட்டட் மெத்தடை நம்ம தேர்ந்தெடுக்கணும்? இது ஒரு புரிதல், இது ஒரு கல்வி. இந்த சின்ன புரிதலும் கல்வியும் நமக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப எளிமையா வாழ்ந்துட்டு போயிடலாம்.
இல்லை, எனக்கே இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் துருதுருப்பான கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு தெரியும், நான் அப்படி ஓடிட்டு இருப்பேன். இப்போ எனக்கு ரொம்ப புரிதல் வந்துருச்சு. இப்போ நான் பொதுவாகவே இப்போ வந்து கோவம்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கம்மி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நீங்கள் போகும்போது ஏன் சண்டை போடணும், ஏன் திட்டணும் ஒரு ஆள், இந்த கேரக்டர் எப்படி இருக்குமா, இந்த கேரக்டர் இல்லாமல் வேறு கேரக்டர் போடணும் எனக்கே புரிதல் வரும்போது இது மக்களுக்கும் வந்துச்சுன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நிச்சயமா
என்னோட ஆசை திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் ஒரு பெரிய அளவில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி அந்த மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இந்த சேவையை செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. இன்னும் அது வந்து இந்த இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலக அளவில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது என்னோட ஆசைங்க.
நிச்சயமா.